வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். செங்கடல் மற்றும் இந்திய பெருங்கடலில் தீவிர தாக்குதல் நடத்திய ஹூதிகள். செங்கடல் மற்றும் இந்திய பெருங்கடலில் ஒரு அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல், ஒரு அமெரிக்க நாசகார கப்பல் மற்றும் மூன்று கப்பல்களை குறிவைத்து ஏமனின் ஹூதிகள் ஆறு நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக ஈரானிய ஆதரவு குழுவின் ராணுவ செய்தி தொடர்பாளர் யாக்யா சாரி தெரிவித்துள்ளார். அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான ஐசன்ஹோவர் செங்கடலுக்கு வடக்கே பல ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை கொண்டு குறிவைத்தது. இது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கேரியருக்கு எதிரான இரண்டாவது இலக்கு நடவடிக்கை என சேரி கூறினார். ஐஸ்லாந்தின் புதிய அதிபராக தொழிலதிபரான ஹல்லா டோமஸ் டோட்டிரை தெரிவு. ஐஸ்லாந்தின் புதிய அதிபராக தொழிலதிபரான ஹல்லா டோமஸ் டோட்டிரை தெரிவு செய்யப்பட்டுள்ளார். சனிக்கிழமையன்று அளிக்கப்பட்ட வாக்குகளில் முப்பத்தி நான்கு சதவீதத்தை பெற்ற முன்னாள் பிரதமர் கேத்தரின் தோற்கடிக்கப்பட்டார். நான்கு வருட காலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி மட்டுப்படுத்தப்பட்ட அரசியல் அதிகாரங்களை கொண்டிருக்கிறார். ஆனால் பெரும்பாலும் நான்கு லட்சம் மக்களை கொண்ட தீவு நாட்டில் ஐக்கியப்படுத்தும் நபராக செயல்படுகிறார். உக்ரைனுக்கு வான் பாதுகாப்பு அமைப்புகள் மிகவும் முக்கியமானவை. மேற்கத்தைய நாடுகளின் நிபுணர்கள். மூன்று மேற்கத்தைய நாடுகளின் நிபுணர்கள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் உக்ரைனுக்கு வான் பாதுகாப்பு அமைப்புகள் மிகவும் முக்கியமானவை என தெரிவித்துள்ளனர். உக்ரைனின் கூட்டாளிகள் ரஷ்யாவின் தாக்குதல்களை நாடு எதிர்கொள்வதால் ராணுவ உதவியை வழங்க முன்வருவார்கள் என்று சிங்கப்பூரில் நடந்த உலகளாவிய பாதுகாப்பு மன்றத்தில் அதிகாரிகள் கூறினர். ரஷ்யா, சீனா மற்றும் வடகொரியாவின் ஆதிக்க சக்தி மேற்குலகில் ஏற்படுத்திய தாக்கம். சீனாவின் ஆதரவுடன் ரஷ்யா, வடகொரியா ஆகிய நாடுகளின் புதிய உலகளாவிய தொகுதியானது மேற்குலகின் மீது எல்லா வகையிலும் போரை நடத்துகிறது, ஆனால் வெளிப்படையான இராணுவ மோதலை தவிர்க்கிறது என்று நிபுணர் ஒருவர் எச்சரித்துள்ளார். இது இங்கிலாந்து, அமெரிக்கா மற்றும் அவர்களின் நட்பு நாடுகளை பலவீனப்படுத்தவும் புதிய உலகின் எதிர்காலம் பற்றிய பொதுவான பார்வையை உருவாக்கவும் உதவும். முன்னதாக ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரியா ஆயுதங்களை வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டது. நேரடி போருக்கு தயாராகி வரும் ரஷ்யா, நேட்டோ படைகளின் அறிவிப்பால் அச்சம். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே கடந்த இரண்டரை வருடங்களாக நடைபெற்று வருகிற யுத்தம் மிக மோசமான அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது தெளிவாக தெரிகிறது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் தற்பொழுது நடைபெற்று வருகிற யுத்தம் ரஷ்யாவுக்கும் நேட்டோவுக்கும் இடையிலான யுத்தமாகவும், சாதாரண போராயுதங்கள் கொண்டு நடைபெற்று வருகிற சண்டைகள் அணுவாயுதங்கள் கொண்டு நடைபெறக்கூடிய சண்டைகளாகவும் விரைவில் மாற்றம் பெற்றுவிடும் அபாயத்தை எதிர்வு கூறுகிறார்கள் போரியல் ஆய்வாளர்கள். ரஷ்யாவுக்கு எதிராக போர் புரிவதற்காகவென்று உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கி வந்த சில ஆயுதங்களுக்கு இதுவரை அமெரிக்கா விதித்திருந்த கட்டுப்பாடுகளை நேற்றைய தினம் அமெரிக்கா தளர்த்தியுள்ளமையானது யுத்தம் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்துள்ளதை வெளிப்படுத்துகிறது.
பிரான்சில் பெரும் வீழ்ச்சியை சந்தித்துள்ள மருத்துவத்துறை கடந்த மே மாதம் முப்பதாம் திகதி பத்தில் ஒன்பது மருத்துவர்கள் என்ற கணக்கில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட பின்னர் மருத்துவர்களுக்கான தொழில் சங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிலிருந்து படிப்படியாக மருத்துவர்கள் பற்றாக்குறை அதிகரித்து வந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சுமார் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து மருத்துவர்கள் பற்றாக்குறை பிரான்சில் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவர்கள் பற்றாக்குறையினால் நோயாளர்களின் வீதம் அதிகரித்து வருவதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரித்தானியாவிலிருந்து அயர்லாந்து சென்ற ஐம்பது பேர் நாடு கடத்தல். பிரித்தானியாவிலிருந்து அயர்லாந்து சென்ற ஐம்பது பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். பிரித்தானியாவில் இருந்து தேவையான விசாக்கள் அல்லது ஆவணங்கள் இல்லாமல் ஐம்பது பேர் அயர்லாந்துக்கு வந்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. அயர்லாந்தின் தேசிய போலீஸ் மற்றும் பாதுகாப்பு சேவை கடந்த வாரத்தில் இவர்களை கைது செய்துள்ளது. மே மாதம் இருபதாம் தேதி முதல் நான்கு நாட்களுக்கு சோதனைகள் நடத்தப்பட்டன. ஜெர்மனியை அதிர வைத்த கத்தி குத்து சம்பவம், காயமடைந்த போலீசார் தொடர்பில் வெளியான தகவல். ஜெர்மனியில் இஸ்லாம் எதிர்ப்பு பேரணி ஒன்றின் போது திடீரென ஒருவர் கத்தி குத்து தாக்குதல் நடத்தியதில் ஒரு போலீசார் உட்பட ஆறு பேர் காயமடைந்தனர். அதில் காயமடைந்த போலீசாரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக இன்று தகவல் வெளியாகியுள்ளது.